வாழ்த்துக்கள். அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான வெள்ளிப்பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச உற்சாகத்தோட எங்கள் வித்த கடவுளுக்கும் மறவாத நன்றி பகிர்ந்து என்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இந்த வாழ்த்துக்களையும் கூறியபடியே 6ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 6/2/26 சூப்பராக தான் இருக்கு. 6 6 6 6/2/26.
6/2/26.
மற்றொரு வெள்ளிக்காலை நேரில் இப்பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே மும்மத Sinthanai Neram தமிழக்கா, அதனைத் தொடர்ந்து வருகின்றது யோகாசன பயிற்சி, தொடர்ந்து பன்னிசை நேரம் மற்றும் கேள்விக்கணைகள் தொகுப்படு பத்மினி கமலாந்தன் அவர்கள், தொடர்ந்து சொல் விளையாட்டு ஜெயமலை ஜெயம் அவர்கள் இணைய காத்திருக்கின்றார்கள். எல்லோருக்கும் இனிய வணக்கம். தமிழக்கா வாங்குவோம்.
உற்சாக வணக்கம் வாணி. மும்மத Sinthanai Neram ஆரம்பமாகிறது. டேவிட் அண்டனி அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
என் மீட்பராம் கடவுள் மாட்சி உறுவாராக என்கின்றது திருப்பாடல் 18. பிதாச்சுதன் தூயாவியின் பெயராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. அன்பு பாமுக உறவுகளுக்கு எனது காலை வணக்கம். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 2008 பொதுக்காலம் 4ஆம் வாரம் இன்று வெள்ளி தினமுமாகும். இன்று திரு அவை புனிதர்களான பால் மிக்கியும் தோழர்களையும், இவர்கள் சீனா தேசத்தைச் சேர்ந்தவர்கள், கொலை செய்யப்பட்டார்கள், மறைசாட்சிகள். ஆகவே திருச்சபை அவர்களை இன்றைய நாளிலே நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளை, எம்மை படைத்தவரை வள்ளலை நாம் புகழ்ந்து பாடுவோம். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய், கண்ணையர காத்திருக்கும் நல்லன்னையாய் அருகிருப்பாய். அன்பு என்னும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய், உன்னென்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய், நீ என்றும் அணைத்திருப்பாய். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா, என் வாழ்வின் செல்வமையா.
வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கின்றார் ஆண்டவர். அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 14-இலிருந்து 29 வரை. அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசன் அவரை பற்றி கேள்வியுற்றான். ஏனெனில் அவர் பெயர் எங்கும் விளங்கிற்று. மக்களும் ஸ்நாபக அருளப்பர் இறந்தோரிடமிருந்து உயிர்த்திருக்கின்றார், ஆதலால் புதுமை செய்யும் வல்லமை இவரிடம் செயலாற்றுகிறது என்றனர். இவர் எலியாஸ் என்றனர் சிலர், இறைவாக்கினர்களைப் போல் இவரும் ஒரு இறைவாக்கினர் என்றனர் வேறு சிலர். இதை கேட்ட ஏரோது, இவர் அருளப்பர்தான், அவர் தலையை நான் தான் வெட்டினேன், ஆனால் அவர் உயிர்த்திருக்கிறார் என்றார். இந்த ஏரோது தன் சகோதரன் பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் பொருட்டு ஆள் விட்டு அருளப்பரை பிடித்து சிறையில் விலங்கிட்டிருந்தான். ஏனெனில் அவளை தன் மனைவியாக்கி இருந்தான். அருளப்பரோ ஏரோதிடம், உன் சகோதரன் மனைவியை நீ வைத்திருக்கலாகாது என்று சொல்லி வந்தார். ஏரோதியாள் அவர் மேல் வர்மம் கொண்டு அவரை கொல்ல விரும்பியும் முடியாமல் போயிற்று. ஏனெனில் அருளப்பர் நீதிமானும் புனிதரும் என்றறிந்த ஏரோது அவருக்கு அஞ்சி அவரை பாதுகாத்து வந்தார். அவர் சொல்லை கேட்கும் போது மிக கலக்கமுறுவான். ஆயினும் அவருக்கு மனமு வந்து செவிசாய்ப்பான். ஒரு நாள் ஏரோதியாளுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஏரோது தன் புறப்பு விழாவில் பெருங்குடி மக்களுக்கும் படைத்தலைவருக்கும் கலிலேயாவின் பெரியோருக்கும் விருந்து செய்தான். அந்த ஏரோதியாளின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் மகிழ்வித்தாள். அரசன் சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் நீ கேள், தருகின்றேன் என்றான். நீ என்ன கேட்டாலும் அது என் அரசில் பாதியேயானாலும் உனக்கு கொடுக்கின்றேன் என்று ஆணையும் இட்டான். அவள் வெளியே சென்று என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவளோ இஸ்நாபக அருளப்பரின் தலையை கேள் என்றாள். உடனே அவள் அரசனிடம் விரைந்து வந்து இஸ்நாபக அருளப்பரின் தலையை இப்போதே ஒரே தட்டில் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டாள். அரசன் மிக வருத்தமுற்றான். ஆனாலும் தன் ஆணையின் பொருட்டும் விருந்தினர் பொருட்டும் அவளுக்கு மறுத்து சொல்ல விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு கொலைஞனை அனுப்பி அவருடைய தலையை ஒரு தட்டில் கொண்டு வர கட்டளையிட்டான். அவன் போய் சிறையில் அவருடைய தலையை வெட்டினான். அதை தட்டில் கொண்டு வந்து சிறுமியிடம் கொடுக்க அவளும் தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்விப்பட்டு அவருடைய சீடர்கள் வந்து அவர் உடலை எடுத்துச் சென்று கல்லறையில் வைத்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக இன்றைய நற்சிந்தனையிலே, அதாவது புனித யோவான் ஸ்நாபக அருளப்பருடைய அந்த மரணத்தையும் அவருடைய சிறையையும் பற்றி இன்றைய நற்செய்தி நமக்கு தந்திருக்கின்றது. திருமுழுக்கு யோவான் தூய்மையும் நேர்மையும் நிறைந்தவராக நீதிக்காக உண்மைக்காக தன் உயிரையும் தியாகம் செய்ய தயங்கவில்லை. சொல்ல வேண்டியதை சொன்னார். ஆனால் அவர்களோ கேட்கவில்லை. இதுதான் இயேசுவுக்கும் நடந்தது. அதாவது ஒரு முன்னேற்பாடாக அவருடைய மரணம் இயேசுவினுடைய மரணத்திற்கு சாட்சியாக ஆகியது. அதாவது ஏரோது அரசனின் அதிகாரம், அந்தஸ்து, போலி கௌரவம், அறியாமல் கொடுத்த வாக்குறுதி யோவானின் உயிருக்கு ஆபத்தாக முடிகிறது. ஏரோதியாள் இந்த வாய்ப்பை தன்னுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்தி யோவானின் தலையை தட்டில் கேட்கின்றார். நாம் வாழும் உலகில் பதவியில் அதிகாரத்தில் உள்ளவர்கள் தாங்கள் செய்யும் தவறுகளை மறைக்க தங்கள் மனச்சாட்சிக்கு எதிராக நீதி, நேர்மை, உண்மையோடும் வாழும் மனிதர்களை பலியிட தயங்குவதில்லை. இதுதான் வெனிசுலாவிலே மற்றும் இப்போது அமெரிக்காவின் அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கும் கியூபாவில் கூட நடந்திருக்கின்றது. சுயநலத்தோடு குறுகிய வழியில் வெற்றி காண பிறர் மேல் பழி சுமத்த தயங்குவதில்லை. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நீதி, நேர்மை, உண்மைக்கு குரல் கொடுக்க இயேசு அழைக்கின்றார். இயேசுவின் போதனைகளும் அருஞ்செயல்களும் மக்களின் மனதில் பலவித எண்ணங்களை தோற்றுவிக்கின்றன. இவருக்கு இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது என்று சொல்லி நேற்றைய தினம் பார்த்தோம். பிற மனிதர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்பவர்களை நாம் இரக்கம் உள்ளவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள் என்கின்றோம். ஆகவே இன்று இந்த புனித யோவானுடைய அந்த மரணத்தையும் அவர் சாட்சியாக மரித்த அந்த இதையும் நாம் இன்றைய நாளிலே நம்முடைய வாழ்வைக்கு உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். ஆகவே வாழ்விற்கும் பணிக்கும் முன்னோடிக்கு உண்மை சாட்சியம் கூறுவதில் துணிந்து நின்றால் யோவான் கொல்லப்பட்டார். உண்மைக்கு சாட்சியம் கூறுவதால் இயேசுவும் ஒரு நாள் கொல்லப்படுவார். தீமையில் வாழும் ஏரோதியர்கள் உண்மையை விட்டு வைக்க விரும்ப மாட்டார்கள். எப்படி அழிக்கலாம், எப்போது அழிக்கலாம் என காத்திருப்பவர்கள் இவர்கள். இதைத்தான் இன்று பாலஸ்தீன மண்ணிலும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கிய திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, மற்றும் ஞாயிறு சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தமிழ் மண்வள கலைகள் ஊக்குவிப்பு மாதத்தில்
நன்றி
நன்றி, வணக்கம், நன்றி.
நன்றி, வணக்கம் டேவிட் அந்தோணி அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
மீண்டும் ஒரு புதிய நாளை காணத்தந்த தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அப்படியே எமது அன்பு சகோதரி தோப்பால் நீ திருமதி தாமலர் கல்விராஜனுக்கு இனிமையான காலை வணக்கம். அப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
இனிமையான காலை வணக்கம் பாலன். நான் மிகவும் உற்சாகமாக இருப்பேன். மிக்க நன்றி. நீங்களும் உற்சாகம் தானே?
ஓம் சகோதரி, நான் மிக உற்சாகமா இருக்கேன் சகோதரி. நன்றி சகோதரி. சகோதரி நன்றிகளை சொல்லிக்கொண்டு அப்படியே எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனுக்கும் மற்றும் எமது அன்பு சகோதரர் பாமுகத்தின் அதிபர் திருவாளர் நடா மோகனுக்கும் மற்றும் பாமுகத்தில் கடன் சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் மற்றும் பாமுகத்தை பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கங்களை கூறிக்கொள்வதோடு எல்லோருடைய சுகநலங்களையும் விசாரித்தபடி எல்லா உறவுகளுக்கும் சர்வ வல்லவருடைய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதங்கள் அனுதினமும் அனைத்து உறவுகளுக்கும் பேர் பேராக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்திக் கொண்டு லண்டனிலிருந்து ஈச்சமோட்டை வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவ தொழிலக்கம் சௌரி 725 என்று சொல்லிக்கொண்டு வழமை போல பரிசுத்த வேதாகமம் யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 9-20 முடிய. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்குற ஒடுக்குதலையும் கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். நேற்று வரை. அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே இருப்பேன். நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயிடம் சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார்.
மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். நீ போய் இஸ்ரவேலின் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு தரிசனமாகி உங்களை நிச்சயமாய் சந்தித்து எகிப்தில் உங்களுக்கு செய்யப்பட்டதை கண்டேன் என்றும், நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல்லு. அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள். அப்பொழுது நீயும் இஸ்ரவேலின் மூப்பரும் எகிப்தின் ராஜாவிடத்தில் போய், எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை சந்தித்தார், இப்பொழுதும் நாங்கள் வனாந்தரத்தில் 3 நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி எங்களை போகவிட வேண்டும் என்று சொல்லுங்கள். ஆனாலும் எகிப்தின் ராஜா கைவல்லமை கண்டால் ஒழிய உங்களை போக விடான் என்று நான் அறிவேன். ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன். அதற்கு பின் அவன் உங்களை போக விடுவான். இதன் தொடர்ச்சி சகோதரி ஞாயிற்றுக்கிழமை தொடரும் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும், அழைச்சது நீங்க நடத்தி செல்வீங்க. திட்டங்கள் தருபவரும் நீர்தானையா, செயல்படுத்தி மகிழ்பவரும் நீர்தானையா. திட்டங்கள் தருபவரும் நீர்தானையா, செயல்படுத்தி மகிழ்பவரும் நீர்தானையா.
எஜமானனே என் ராஜனே, எஜமானனே எம் ராஜனே, எஜமானன் நீர் இருக்க வேலைக்காரனுக்கு ஏன் கவலை? எஜமானன் நீர் இருக்க வேலைக்காரனுக்கு ஏன் கவலை? உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும்? அழைச்சது நீங்க நடத்தி செல்வீங்க, நடத்தி செல்வீங்க. அன்பான இயேசுராஜனுக்கு கொஞ்சம் கோடான கொண்டு நன்றி சொல்லிக்கொண்டு தகப்பனே, பிரயாண மார்க்கமாக உங்களது பிள்ளைகள் எந்தெந்த வாகனங்கள் வழியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ மற்றும் செல்ல இருக்கின்றார்களோ மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ எல்லா இடங்களிலும் இயேசப்பா உங்களது தூதர்களை அனுப்பி நீங்கள் ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் பேர் பேராக பாதுகாத்து கொண்டு ஜெபிக்கிறேன் ராஜா. பிறன் மூலம் எந்த விதமான நாசமோச தீங்கு விபத்துக்கள் ஆபத்துக்கள் கொள்ளை நோய்கள் உலகம் அணுகாதவன் ராஜா. ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் இறகளாலும் மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்படியே தினம் நீங்கள் பாதுகாத்து வருகிறமைக்காக இந்த நாளில் உங்களுடைய பிரசன்னம் பாதுகாத்து வருகிறமைக்காக நான் செலுத்துவேன் தகப்பனே. சோத்திரம் சோத்திரம் ராஜா. மற்றும் தகப்பனே, குடும்பங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிள்ளைகளுக்குள்ள குடும்ப உறவுகளுக்குள்ள குழப்பங்களை கொண்டு வருகிற பரம்பரை பரம்பரையான சாபங்கள், மந்திர சூனிய சேவின கட்டு யாவற்றையும் சர்வ வல்லவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கட்டிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். சோத்திரம் தகப்பனே, குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்காக நான் சொல்ல தகப்பனே. சோத்திரம் ராஜா. மற்றும் தகப்பனே, பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கைட்டு செய்யும் சகலவற்றையும் ஆசீர்வதித்து அவரோட கூடவே இருந்து அவர்களை பலப்படுத்தி அவர் செல்லும் இடமெல்லாம் கூட வேண்டி அவர்களை பாதுகாப்பாக வளர்த்தவன் சொல்லி இயேசப்பா பிரார்த்தனை எடுத்துக்கொண்டு சாரி விட வர்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாலன் வேலுப்பிள்ளை அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து நேவி ஸ்பிரிட்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே.
வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் திருமதி nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் நச்சிந்தனை வழங்கியவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பான உறவுகளுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று 1825 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, அதிகாரத்தில் இருப்போர் சில வேளைகளில் தங்களுக்கு ஏன் இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்பதை மறந்து விடுகின்றார்கள். தாங்கள் விரும்பியதை செய்யலாம் என்றும் சட்டம், ஒழுங்கு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாம் தங்களை கட்டுப்படுத்த முடியாது என்றும் இருமாப்பு கொள்கின்றார்கள். இதுவே ஏரோது அந்திப்பா என்னும் அரசனின் வாழ்விலும் நிகழ்ந்தது.
திருமுழுக்கு யோவான் அரசனின் போக்குக்கு சவால் விடுத்தார். அரசனின் முறைகேடான வாழ்க்கையை கண்டித்தார். ஏரோது தன் சகோதரனின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக கொண்டது தவறு என சுட்டிக்காட்டினார் திருமுழுக்கு யோவான். உண்மை பேசிய யோவானுக்கு கிடைத்த பரிசு கொலை தண்டனை. இன்று புனித திருமுழுக்கு யோவான் தலைவெட்டப்பட்ட திருநாள். தலையே போனாலும் தாழ்வில்லை, என் நேர்மையும் துணிவும் போகாது என்று சொல்லாமல் சொன்ன இறைவாக்கினரின் மறைசாட்சிய நாள். இன்று திருமுழுக்கு யோவானுக்காக இறைவனை போற்றுவோம். பெண்களில் பிறந்தவர்களில் யோவானை விட பெரியவர் எவரும் இல்லை என்று இயேசுவால் பாராட்டப்பட்டவர் திருமுழுக்கு யோவான். இந்த நாளில் அவரது துணிவையும் உண்மைக்காக உயிரையும் இழக்க தயாரான அவரது பற்றுறுதியையும் எண்ணி வியக்கின்றோம். அவரைப் போல் நாம் வாழ முடியுமா? அநீதிகளை, சமூகத்துக்கு தீமை விளைவிக்கும் தீய சக்திகளை தட்டி கேட்க முடியுமா? ஆம் என்றால் பிழைக்க தெரியாதவன் என்று உலகம் பழித்தாலும் துணிவுடன் பணி செய்வதே இறைவனுக்கு நாம் பகரும் சான்று. யோவானின் பரிந்துரையால் சிறு துன்பங்கள் வந்தாலும் தாழ்வில்லை என்ற உறுதி ஏற்போம் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும் என்று வெள்ளி பொழுதினிலே இந்த பாமுக மேடையில் ஆலய வழிபாடாக இசைக்கப்படுகின்ற பண்ணிசைகள் இறைவனின் மனதில் காதில் ஏறி அவர் காதில் தொட்டு அவருடைய அன்பான பரிவும் பராமரிப்பும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அந்த வாழ்த்துக்களோடு எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எங்கள் தாய் மண்ணின் அந்த வாழும் மக்களுக்காகவும் நாங்கள் இந்த நேரத்தில் பிரார்த்தித்து எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் நலமாக வாழ்வோம் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகிறேன். தவமலர் கல்விராஜன் அவர்களே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து அண்ணா பாலமுரளி அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
மீண்டும் ஒரு புதிய நாளில் இணையச் செய்த இறைவனுக்கு நன்றியை கூறிக்கொண்டு பாமுகம் தொலைக்காட்சியில் இணைந்திருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் எனது வாழ்த்துக்களையும் காலை வணக்கத்தையும் கூறிக்கொண்டு இன்று ஏசாயா 54வது அதிகாரம் இறைவசனம் 10. மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்பு நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையே அசைவுறாது என்கின்றார் உமக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இன்று நாம் வாழும் சூழலில் நம்மால் வாழ முடியாது, நம்மால் எதையும் செய்ய முடியாது என்று நாம் உணரும் நிலையில் சில நேரங்களில் எங்களுடைய கனவுகள் சிதைந்து போகின்றன. நாம் அன்பான நபர்களை இழந்திருக்கலாம், அன்பாக எங்களை பார்த்த பெற்றோர்களை இழந்திருக்கலாம், எங்கள் சகோதரர்களை இழந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் அவர்கள் மேற்கொண்ட அந்த நம்பிக்கை ஒரு காலமும் இழந்து போகாது. கடினமான காலங்களில் கூட நம்மை வழி நடத்த ஒருவர் இருந்திருப்பார். கடவுள் நமக்காக அனுப்பி வைத்த யாரோ ஒரு ஆள் எங்களுக்கு இருந்திருப்பார். நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகில் தனியதாக பிறப்பதில்லை. எந்த குழந்தையும் இந்த உலகில் தனியே பிறக்கவில்லை. நமக்கு ஒரு உறவு இருக்கின்றது. தாய் என்ற உறவின் மூலமாகத்தான் நாம் இந்த உலகிற்கு வருகின்றோம். தந்தையை பார்க்கின்றோம், சகோதரர்களை பார்க்கின்றோம், நண்பர்கள், பேருந்து ஒரு வளர்ந்து வர்ற ஒரு காலத்தில் நண்பர்கள், கணவன், பிள்ளைகள் என்று என்னுடைய வாழ்க்கை போகின்றது. ஆனால் நாம் நிச்சயமாக ஆரோ ஒரு இடத்தில் நம்பிக்கையாகத்தான் இருப்போம். நாம் சிறு வயதில் இருக்கும்போது நம்முடைய அம்மாவிடத்தில் தான் கூட நம்பிக்கையாக இருந்திருப்போம். இப்போ இந்த பாடசாலை காலங்களில் எங்கேயோ ஒரு நண்பர்களில் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருப்போம். கல்யாணம் கட்டின போது கணவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்போம். ஆனால் நாம் எல்லாரிடத்திலும் நம்பிக்கை வைக்கும் போது நாம் நம்மை படைத்த கடவுளிடம் நம்பிக்கை வைக்கின்றோமா என்று பார்த்தால் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு தடுமாற்றம் அதில் இருக்கின்றது. கடவுள் எந்த சூழ்நிலையிலும் எங்களை கைவிடுவதில்லை. ஆனால் நாம் கடவுளை இறுதியாகத்தான் நம்புவோம். எங்களுக்கு துன்பம் வந்து, அழுகை வந்து, வேதனை வந்து, ஏதோ ஒரு துன்பத்தில் விழுந்த பிறகு நாம கடவுளே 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 என்று ஏன் இந்த துன்பத்தை தந்தாய் என்று கேட்போம். ஆனா அதற்கு முதல் நாம் சில சமயங்களில் எங்களுடைய வேலை பழுக்களால் நாங்கள் கடவுளை மறந்து விடுவோம். துன்பத்தின் வேளையில் நாம் கடவுளிடம் மண்டியிட்டு மன்றாடுகின்றோம். நிச்சயமாக எப்போதுமே கடவுள் எங்களை மன்னிப்பவர் தான். அவர் எங்களுடைய செபங்களுக்கும் எங்களுடைய வேண்டுதலுக்கும் செவி மடுக்கின்றார். நாம் அதிகமாக இறைவனை விரும்பும் பொழுது, நம்பும் பொழுது, அவர் மேல் விசுவாசம் வைக்கும் போது, அவரை இறுக பற்றி பிடிக்கும் போதெல்லாம் இறைவன் துன்பத்தை தந்தாலும் அதிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். நாம் நம்பும் ஒரு நபர் கூட நிச்சயமாக இறைவன் எங்களுக்காக தெரிவு செய்யப்பட்ட நபராகத்தான் இருக்க முடியும்.
ஆனால் ஒரு சூழ்நிலையில் எங்களுடைய மனம் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. எங்கள் துன்பம்தான் எங்களுக்கு தெரியுமே தவிர எங்களுக்கு பின்னால் இருக்கும் இறைவனையோ அல்லது நாங்கள் நம்பின நண்பர்களையோ தாயையோ தந்தையோ நாங்கள் மறந்து விடுவோம். துன்பம் வந்து எங்களுக்கு மேலோங்கி நிற்கின்றது. ஆனால் அதில் என்ன இருக்கின்றது என்றால் கடவுள் சொல்லுகிறேன், எந்த துன்ப வேளையிலும் நீ மனம் தளராது செவி என்று. ஆகவே இந்த நாளில் நாங்கள் எங்கள் துன்பங்களை எல்லாம் இறைவன் பாதத்தில் கொடுத்துவிட்டு நாங்கள் மனம் தளராமல் செபிப்போம் என்று கூறிக்கொண்டு இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அண்ணா பாலமுரளி அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்த ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
வணக்கம் வாணி அவர்களுக்கும் தவமலர் அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஓய்வு நாள் வந்தபோது இயேசு அவர்கள் இவருக்கு இவையெல்லாம் அங்கிருந்து வந்தன என்று கேட்டார்கள். இவருக்கு அருளப்பட்ட ஞானம், இவருடைய கைகளால் ஆகும் வன் செயல்கள், இவர் தச்சரும் அல்லவா? மரியாயின் மகன்தானே? யாக்கோபு, ஜோசே, ஜூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர்கள் அல்லவா? இவர் சகோதரிகள் என்று நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா? அவரை ஏற்றுக்கொண்டு கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். அங்கே உடல் நலமுற்றோர் சிலர் மேல் கையை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல்கள் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையைக் கண்டு அவர்கள் வியப்புற்றார்கள். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும். பலன் கொடுப்பீ, நல்ல பலன் கொடுப்பீ, பண்பட்டு நிலம் போல் பலன் கொடுப்பீ, வழியோரமா கற்பாறையா வாக்குகரான நல்ல நிலமா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்தவ சிந்தனை தந்த டேவிட் ஆண்டனி அவர்கள், பாலன் வீரப்பிள்ளை அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், அண்ணா பாலமுரளி அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறியபடி வாணி தொடருங்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. ஜெயா நடேசன் அவர்கள் சற்று நேரத்தில் வருவார் என்று நினைக்கின்றேன். இன்று வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளி அல்ல இந்த மாதம், ஆகவே சென்றிருப்பார், ஆலயம் சென்றிருப்பார்.
ஆமா,
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது Sinthanai Neram. அதை படுத்தாமல் இருக்க அணிந்திருந்தால் சிந்தனை நினைத்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். இப்பொழுது யோகாசன பயிற்சிக்குள் செல்வோம்.